பத்திரப்பதிவு செய்த அன்றைய தினமே நம்ம மொபைலுக்கு வில்லங்க சான்றிதழ் அனுப்பி வைக்கப்படுவதாக இப்ப ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. இந்த ஸ்டார் டூ பாயிண்ட் ஓ என்ற ஒரு சாஃப்ட்வேரை பயன்படுத்தி தமிழகத்துல பத்திரப்பதிவு நடந்துட்டு வருது. இதுல வந்து பாத்தீங்கன்னா முழுமையாக போலி பத்திரங்களை தடுப்பதற்கான வழிமுறைகளும் முன்னேற்பாடுகளும் செஞ்சுட்டு வராங்க. முன்னாடியெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பத்திரப்பதிவு நடந்து ஓரிரு தினங்கள் இல்ல ஒரு வாரம் இல்ல பத்து நாளைக்கு மேல ஆகும், இல்ல ஒரு மாசம் கூட ஆகும் அந்த வில்லங்க சான்றிதழை அந்த தொகுப்புகளில் திருத்தம் செய்வதற்கு. ஆனா இந்த ஸ்டார் டூ பாயிண்ட் ஓல வந்து இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, பத்திரப்பதிவு நடந்த அன்னைக்கே சம்பந்தப்பட்ட நபருக்கு பத்திரத்தை கொடுக்கறதுக்கான வழிமுறையும் நடந்துட்டு வருது. இதையும் தாண்டி அந்த பத்திரப்பதிவு நடந்த அன்றைக்கே அதுக்கான தொகுப்புகள் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த தொகுப்புகள்லையும் திருத்தம் செய்வதற்கான வழிமுறைகளும் நடந்துட்டு வருது. இதை செய்வதனால் என்ன ஒரு நன்மை அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப நம்ம வந்து ஒரு நிலத்தை வாங்குறோம், வாங்கின உடனே அதுக்கான வில்லங்க சான்றிதழ் இப்ப ஒரு பட்டாவுக்கு விண்ணப்பிப்பதற்கோ இல்ல அப்படின்னா ஒரு குடிநீர் வரி மாற்றம் செய்வதற்கோ இல்ல மின்சாரத்தில் மாற்றம் செய் மின்சார வரியை மாற்றம் செய்வதற்கோ இல்ல தீர்வை ரசீது கட்டுவதற்கோ வில்லங்க சான்றிதழ் மிக முக்கியமாக இருக்கு. அதையும் தாண்டி ஆவணம் மிக முக்கியமாக இருக்கு. முன்னாடி எல்லாம் ஆவணத்தை வந்து பத்திரப்பதிவு முடிஞ்ச ஒரு மாசம் இல்ல பத்து நாள் கழிச்சு தான் கொடுப்பாங்க. கேட்டா நாங்க தொகுப்புகள்லாம் திருத்தம் செய்யணும் அப்படிம்பாங்க. ஆனா அந்த two star two point O அந்த சாஃப்ட்வேர்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அன்றைய தினமே பத்திரம் கொடுத்துருவோம், அன்னைக்கு சாயந்தரமே இல்ல அன்றைய அப்பொழுதே உங்களுடைய மொபைலுக்கு ஒரு லிங்க் வரும். அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா கடைசியாக பத்திரப்பதிவு நடந்ததுக்கான அந்த வில்லங்க சான்றிதழ் அதெல்லாம் நீங்க ஈஸியாக எளிதாக டவுன்லோட் செஞ்சுக்கலாம். அதை வச்சு நீங்க அனைத்து ஆவணங்களை மாற்றம் செய்வதற்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். இது வந்து முப்பது நாட்களுக்கு அழியாது. இந்த லிங்க் மூலியமா முப்பது தினங்களுக்கு நீங்க எப்ப வேணாலும் அதை கிளிக் பண்ணி உங்களுடைய வில்லங்க சான்றிதழை நீங்க எடுத்துக்கலாம். இது இப்ப புதிய வசதியை நாங்க நடைமுறை கொண்டு வர போறோம். இது பொதுமக்களுக்கு எளிதாக பயன்படும் வகையில் அமைய போகுது. ரெண்டாவது, இந்த பத்திரப்பதிவுல ஏதாச்சும் வில்லங்கங்கள் இருக்கு இல்ல ஒரு இடத்தை போய் கலாய்வு செய்யணும் அப்படிங்கிற நேர்வுகள்ல மட்டுமே அந்த பத்திரத்தை நாங்க திருப்பி தர மாட்டோம். அதுக்கான போய் கலாய்வு செஞ்சுட்டு அதுல சரியாக இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நாங்க பத்திரத்தை திருப்பி தருவோம். இல்ல அப்படின்னா நீங்க அப்பமே நீங்க பத்திரப்பதிவு செஞ்சுட்டு வெளில போகும்போதே பத்திரத்தை வாங்கிட்டு போயிடலாம். இதுக்கான நடைமுறைகள் இப்ப நாங்க எடுத்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லி பத்திரப்பதிவு துறை சம்பந்தமாக இப்போ ஒரு அறிவிப்பு வெளிவந்திருக்கு. உண்மையிலே இது வரவேற்கத்தக்க அறிவிப்பு தான். ஆனா இதையும் தாண்டி நீங்க போலி பத்திரத்தை தடுப்பதற்கு அதை விசாரணை செய்வதற்கு அதை திருத்தம் கொண்டு வந்து ஒரு திரும்பியும் அந்த சட்டத்தை வந்து நம்ம பாஸ் பண்ணோம் அப்படின்னா இதை விட ஒரு சால சிறந்த ஒரு சிறப்பு எதுவுமே இருக்காது.